அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். எழுத்தாளர் திரு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எழுதிய தொட்டுவா தென்றலே என்கிற நாவலின் மூன்றாவது பகுதியை தான் இப்போ நீங்கள் கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. அன்று மதியம் 2 மணிக்கு ராஜாத்தி தன் அம்மாவிடம் வந்தாள். குழைந்தாள். அம்மா, என்னோடு படிச்ச நிர்மலா இல்ல, அவ ஊர்ல இருந்து வந்திருக்காளாமா, ஃபோன் பண்ணா, போயிட்டு வந்துடுறேம்மா. சீக்கிரம் வந்துடுறியா? சாயங்காலம் அப்பாவை அழைச்சிட்டு போய் பாரேண்டி. அம்மா, அப்பாவோட போனா 10 நிமிஷத்துல புறப்பட்டுருவாரு, என்ன பேச முடியும்னு நினைக்கிற? ஆனந்தி ஒரு நாளைக்கு 2 தடவை கம்ப்யூட்டர் கிளாஸ் அது இதுன்னு போயிட்டு வர்றா, என்ன மட்டும் பூட்டி பூட்டி வையுங்க. சரி சரி, அவகிட்ட இருக்க பக்குவம் உன்கிட்ட இல்லையேடி. ஆமா, எதுக்கெடுத்தாலும் இது ஒன்னு சொல்லிடுங்க. சரி, நான் எங்கேயும் போல. ஐயா, கோவம் வந்துருது பாரு உடனுக்குடனே. போயிட்டு வாடி, சீக்கிரம் வந்துடு, இருட்டுறதுக்குள்ள வந்துடு. சரிம்மா, நன்றிம்மா என்று அம்மாவின் கன்னத்தை கிள்ளிவிட்டு வேறு சேலை மாற்றிக்கொண்டு புறப்பட்டாள். முக்கிய சாலைக்கு வந்து ஆட்டோவில் ஏறிக்கொண்டாள். சினிப்பிரியா தியேட்டர் போப்பா என்றாள். வந்ததும் இறங்கிக் கொண்டாள். டிக்கெட்டை கைப்பையிலிருந்து எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தாள். பஞ்சு செய்பவன் தனியாக வந்த இவளை ஏற இறங்க பார்த்தான். உள்ளே வந்தாள். விளம்பரப்படம் ஓடிக்கொண்டிருக்க ஒரு வரிசை காட்டப்பட்டாள். ஓர இருக்கையில் அமர்ந்தாள். அடுத்த இருக்கையில் அமர்ந்திருந்த கிஷோர், நீ வருவியோ மாட்டியோன்னு பயந்துகிட்டே இருந்தேன் ராஜாத்தி என்று அவள் கையுடன் தன் கையை கோர்த்து கொண்டான். அவசரமா புறப்பட்டு வந்தியா? பாரு எவ்வளோ வியர்வ. கிஷோர் தன் கைக்குட்டையால் அவளின் நெற்றி, கன்னம், கழுத்து என்று துடைத்து கொண்டே வந்து, ஏய் சும்மா இருங்க என்றாள். படத்தை பார்க்கவா வந்தோம்? கிஷோர் ரகசியமாக அவளின் இடுப்பில் விரல்களை வைக்க நெளிந்தாள். அவன் கைகள் தைரியம் பெற்றன. அவளின் லேசான தயக்கங்கள் முறியடிக்கப்பட்டன. ராஜாத்தி, படம் வேண்டாம், போயிடலாம் என்றான். சரி, போயிடலாம். இருவரும் வெளியே வந்தார்கள். ஆட்டோ அமர்த்தினான். இடம் சொன்னான். எங்கே போறோம்? என்னோட ஆபீஸ் ரூமை நீ இன்னும் பார்த்ததில்லல்ல, அங்கே போய் பேசிட்டு இருக்கலாம் ராஜாத்தி என்றான். அவள் சம்மதமாக தலையை அசைத்தாள். மல்லிகா காஃபே என்று கீழே ஹோட்டல் இருக்க மேலே வந்து சாவி போட்டு அந்த அறையை திறந்தான். சிறிய செவ்வக அறை, ஒரே ஒரு ஜன்னல், அதன் கதவுகள் சாத்தி இருந்தன. மேசை, 4 நாற்காலி, பாய், தலையணை இருந்தன. கிஷோர் கீழே சென்று குளிர்பானம் வாங்கி வந்தான். குடித்ததும் அவள் அருகில் வந்தான். ராஜாத்தி, உன் அழகு என்னோட பொறுமையை உடைக்குது, ப்ளீஸ் டார்லிங் என்று அவளை அணைத்தான். அவள் விலக நினைத்தாள், ஆனால் முடியவில்லை. 3 நிமிடத்தில் அவள் முழுக்க அவனுடைய ஆளுமையில் இருந்தாள். இரவு 7 மணி. ராஜாத்தி தையல் எந்திரத்தில் கைக்குட்டையால் பூ வேலைப்பாடு செய்து கொண்டிருக்க ஆனந்தி உள்ளறையில் படித்துக் கொண்டிருந்தாள். சுஜாதா டிவி பார்த்தாள். வேலைக்காரி வேலைகளை முடித்துவிட்டு தன் வெற்றிலை பெட்டியை தேடினாள். காரை நிறுத்திவிட்டு உள்ளே வேகமாக வந்த பாலசுப்பிரமணியன் கோபமாக இருந்தார். சுஜா எங்க?
எங்க நம்ம வேலைக்காரி கனகா? கூப்பிட அவள, கூப்பிட சொல்றேன், சீக்கிரம். கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லாமலேயே வெற்றிலை பெட்டியுடன் பின்கட்டிலிருந்து வந்த கனகா, அம்மா நான் போயிட்டு வரேன் என்றாள். இங்க வாமா என்று அழைத்தார். என்னங்கய்யா? உன் பொண்ணு பார்வதிக்கு என்ன வயசு? அவள் புரியாமல் விழித்தாள். திடீரென்று எதற்கு இவர் கேட்கிறார் என்று குழம்பினாள். 24. அதான் அதான் கல்யாணம் பண்ணிட்டியா? உங்களுக்கு தெரியாமையா? இன்னும் இல்லைங்கய்யா. முதல்ல பண்ணுமா, அதை விட முக்கியம், இன்னைக்கு ஆட்டோல உன் பொண்ணை பார்த்தேன். அதனால என்னங்கய்யா? தனியா பார்க்கல, கூட ஒரு தடிப்பைய இருந்தான். இவ மேல தோள் மேல கைய போட்டுக்கிட்டு உரசி சிரிச்சு பேசிக்கிட்டு. ஐயா, என் பொண்ணு தங்கம். எனக்கு பார்வதி தெரியாதா? எத்தனை தடவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. சினிமா அது இதுன்னு பார்த்து கெட்டு போய் மனச அலப்பாய விடுறதுதான், வேற ஒன்னும் இல்ல. விசாரி. கனகா அதிர்ந்து நின்றாள். உன் பொண்ணு யாரையோ காதலிக்கிறா போல இருக்கு என்றாள் ஆனந்தி. பாலசுப்ரமணியம் கோபமாக அவள் பக்கம் திரும்பினார். சொல்லிட்டா பெரிய மனுஷி, கேட்டுக்க. காதலாம் வெண்டக்கா, எல்லாம் துமுறு, வயசு துமுறு. பெத்தவங்க பார்த்து செய்ய வேண்டிய காரியத்தை தானே செஞ்சு சந்தியில நிக்கிறதுக்கு தான் இதெல்லாம். நீ உள்ள போ. பக் என்றது ஆனந்திக்கு. எச்சில் விழுங்கினாள். உள்ளே சென்றாள். மறுபடி கனகாவின் பக்கம் திரும்பினார். உன் பொண்ண குத்தம் சொல்லணும்னு எனக்கு ஆசை இல்லம்மா. பார்த்தேன், நமக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னதும் பதறி போயிட்டேன். அதனாலதான் சொல்றேன், விசாரி, கண்டிச்சு வையி. போமா, போய் உன் கணவன்கிட்ட சொல்லி இந்த விஷயத்த கொஞ்சம் கவனமா பாரு. திருமலை நாயக்கர் மகாலில் சந்தடி குறைவாக இருக்கிற ஒரு ஓரத்தில் ஆனந்தியும் முரளியும் அமர்ந்திருந்தார்கள். ஆனந்தி தன் முழங்கால்களை கட்டி கொண்டிருந்தாள். தூரத்தில் முரளி அலையும் சுற்றுலா பயணிகளை வேடிக்கை பார்த்தான். திரும்பினான். கையில் இருந்த நிலக்கடலையை நீட்டினான். மறுத்தாள். ஆனந்தி, இன்னைக்கு நீ சரியில்லை, ஏன் ரொம்ப டல்லா இருக்க? அதெல்லாம் ஒன்னும் இல்ல. 3 மாசமா பழகுறோம் ஆனந்தி, இன்னும் நான் உன்னை புரிஞ்சுக்கலன்னா நான் எதுக்குமே லாய்க்கில்ல. சொல்லு, வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? இல்ல முரளி, நீ தப்பா எங்க வீட்டு வேலைக்காரியோட மகளை வேற யார் கூடயோ பார்த்துட்டு வந்து ஒரே சத்தம். வேலைக்காரிய கூப்பிட்டு முதல்ல கண்டிச்சு கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு சொன்னாரு. அப்போ காதலை பத்தி ஒரு பிடி பிடிச்சார். ஆம்பளைங்க எல்லாரும் அயோக்கியனுங்களுன்னு, காதல்ங்கிறது வெறும் வயசு திமிருன்னு சொன்னாரு. எனக்கு அப்ப இருந்து மூட் அவுட் ஆயிடுச்சு. அதாவது நம்ம முரளியும் ஒருவேளை அயோக்கியனோன்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சாக்கும். சிச்சி, நான் போய் உங்களை சந்தேகப்படுறதா? ஒரு சில கசப்பான சம்பவங்களை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமா ஆண் வர்க்கமே மோசம்னு சொல்ற அளவுக்கு நான் பக்குவம் இல்லாதவ இல்ல முரளி. பின்ன எதுக்கு மூட் அவுட் ஆன? இவ்வளவு கண்டிப்பான அப்பா கிட்ட காதலை எடுத்து சொல்லி எப்படி அனுமதி வாங்க போறோம்னு நினைச்சா வயிறே கலங்குது. ஆனந்தி, சில லட்சியங்கள் நிறைவேறணும் அப்படின்னா சில இழப்புகளை தாங்கிக்கத்தான் வேணும். காதல் நிறைவேறணும்னா உங்க அப்பா அம்மா பாசத்தை நீ தியாகம் செஞ்சுதான் ஆகணும். தற்காலிகமா கொஞ்ச நாள்ல கோபம் மாறிடும். என்ன சொல்றீங்க முரளி? நம் காதலை பத்தி உன் வீட்டுல யாருக்காவது தெரியுமா? ம்ஹும்.
உன் அக்காவுக்கு? யாருக்குமே தெரியாது. சரி, இப்படியே ஜாக்கிரதையா தொடரலாம். உன் அக்காவுக்கு கல்யாணம் ஆகட்டும். அது முடிஞ்ச கொஞ்ச நாள்ல ஒரு தாலி 2 மாலை 2 நண்பர்களோட பழமுதிர்ச்சோலை போறோம். முருகன் சன்னிதானத்துல கல்யாணம். அப்படியே நேரா பதிவாளர் அலுவலகம் வந்து பதிவு செஞ்சுக்கிறோம். நேரா உங்க அப்பா அம்மா முன்னாடி போய் நிக்கிறோம். வாழ்த்தினா மகிழ்ச்சி, விரட்டி அடிச்சா வருத்தம் இல்ல. வீடு பிடிச்சு குடித்தனும். ஒரு பேரனோ இல்ல பேத்தியோ பிறந்து தாத்தா பாட்டியை சுலபமா சமாதானப்படுத்திரும். இதுதான் என்னோட திட்டம் என்றான் முரளி. என்ன சொல்ற என்றான். சரி முரளி என்றாள் சற்று தெம்பாக. தொலைபேசி ஒலித்த போது பகல் 11. கிஷோர் போன் செய்வதாக சொல்லியிருந்ததால் உள்ளறையில் புத்தகங்கள் அடுக்கிக் கொண்டிருந்த ராஜாத்தி அவசரமாக வந்தாள். அதே நேரம் போன் எடுக்க அம்மாவும் வந்தாள். யாருன்னு கேளுமா என்று சுஜாதா சொல்ல, ஹலோ யாருங்க என்றாள் ராஜாத்தி. நான் தான் ராஜாத்தி என்றான் கிஷோர். அப்பா இல்லைங்க, வெளியில போயிருக்காரு. சரிங்க சொல்றேங்க. அம்மா இவளின் உரையாடலிலிருந்து தன் கணவரை யாரோ விசாரிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு விட்ட பணியை தொடர்வதற்கு சமையல் அறைக்குள் செல்ல, அம்மா உள்ள போயிட்டாங்க, சொல்லுங்க. ஆபீஸ்க்கு வரியா இப்போ? சும்மாதான் இருக்கேன். சரி என்று வைத்தாள். அம்மாவிடம் வந்தாள். எனக்கு ஏதாவது வேலை இருக்காமா? என்ன உதவி செய்யட்டும் உங்களுக்கு? நான் சமையலை முடிச்சிட்டேன், ஒரு வேலையும் இல்லை. அப்படின்னா நான் இங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடவா? எதுக்கு? என் கூட படிச்சாளே வேணி, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சேர்த்து ஒரு வாரம் ஆச்சான். பாக்குற இடத்துல எல்லாம் வாய் நிறைய பேசுவாங்க தெரியுமா? வீட்டுக்கு போனா எதையாவது சாப்பிட கொடுக்காம எந்திரிக்கவே விடமாட்டாங்க, பாவம். ஒரு அரை மணி நேரம் இரேன், நானும் வந்துடுறேன். வீட்டை பூட்டிட்டு போனா அப்பா வந்தாலும் சத்தம் போடுவாருமா. சரி நீ மட்டும் போயிட்டு வா, பழம் ஏதாவது போகும்போதே வாங்கிட்டு போ. அடுத்த அரை மணியில் ராஜாத்தி கிஷோரின் அலுவலக அறைக்குள் நுழைந்ததும் இருமினாள். கையால் சிகரெட்டு போய் புகையை களைத்தாள். கிஷோர் எழுந்து வந்து அவள் தோள்களில் கை வைத்து, சொன்னபடி வர்றதுல ஒன்னு மிஞ்ச யாரும் முடியாது ராஜாத்தி என்று அணைத்துக் கொள்ள முற்பட்ட போது, கதவு கதவு என்றாள். இது தப்பில்லையா கிஷோர் என்றாள். எது? இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி அடிக்கடி நாம எதுக்கு நமக்குள்ள பாசாங்கு ராஜாத்தி? ரெண்டு பேருக்கும் தாகம் தேடல் இருந்துச்சு, அதான். எங்க லெட்டர்ஸ், கடிதமெல்லாம் எங்க? கைப்பையில் இருந்து 7-8 கடிதங்களை எடுத்து தந்தாள். ராஜாத்தி, நம்ம விஷயத்தை யாருக்காவது சொல்லி இருக்கியா? சிச்சி, சொல்ற விஷயமா இதெல்லாம்? உன் நெருக்கமான தோழி யாருக்காவது? ம்ஹும். நான் கொடுத்த மாத்திரையை சாப்பிட்டதானே? 2ஓ 3ஓ சாப்பிட்டேன். தினம் ஒன்னு சாப்பிடணும்னு சொன்னேன் இல்லையா? ஏதாச்சும் விபரீதமானா? என்ன விபரீதம்? குழந்தை ஒரு விபரீதமா? அப்பவாச்சும் சாக்கு போக்கு சொல்லாம வந்து எங்க அப்பா கிட்ட பேசுவீங்களே. ஒளராத, அதான் நான் சொன்னேன்ல, பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் வந்து பேசலான்னு இருக்கேன். இந்த கடிதம் எல்லாம் என்கிட்டே இருக்கட்டும், ரசிச்சு படிக்கணும் ஒரு தடவை. இப்போ நேரத்தை வீண் பண்ண வேண்டாம் என்று உதடுகளை ஈரமாக்கினான்.
ஓட்டலின் குழு குழு தோட்டம். மாலை தென்றல் தடுக்கி தடுக்கி தவழ்ந்து கொண்டிருக்க அந்த மேஜையில் 4 நண்பர்கள் டேவிட், உதயகுமார், முரளி, கிஷோர். இனிப்பு முடித்து மற்ற பதார்த்தங்கள் முடித்து காஃபி குடித்துக் கொண்டிருந்த போது கேட்டான் முரளி, கிஷோர், இன்னும் சஸ்பென்ஸ் வைக்கணுமா? திடீர்னு உங்களுக்கெல்லாம் விருந்துன்னு அழைச்சிட்டு வந்தோம், சாப்பிட்டாச்சு, சொல்லேன் எதுக்கு இந்த விருந்து? எனக்கு இடமாற்றம், கூடவே பதவி உயர்வும். சென்னைக்கு போக போறேன். நாளைக்கு இரவு பாண்டியன்ல புறப்படுறேன். நாளைக்கு மறுநாள் அங்கே வேலையில ஜாயின் பண்றேன் என்றான் கிஷோர். மற்ற மூவரும் சற்று நேரம் அதிர்ச்சியில் மௌனமானார்கள். கிஷோர், என்னப்பா இது திடீர்னு? எனக்கு ஒரு மாசம் முன்னாடியே தெரியும். இதை தவிர்க்க முயற்சி செஞ்சேன், முடியல. ஓ, அப்போ உனக்கு இதுல விருப்பம் இல்லையா? பாதி பாதின்னு வச்சுக்கோயேன். ஒரு பக்கம் உங்களை பிரிய போறமேன்ற வேதனை, இன்னொரு பக்கம் பதவி உயர்வு என்கிற கவர்ச்சி. வேறு வழி இல்லை எனக்கு. வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டியா? இல்ல இல்ல, நீங்களும் சொல்ல வேண்டாம். ஏன்னா நான் சென்னையில இருந்து வேலையில சேர்ந்துட்டு மறுபடியும் மதுரைக்கே வர்றதுக்கு முயற்சி செய்ய போறேன். பிளீஸ் தீவிரமா முயற்சி பண்ணி வந்திருப்பா. பிரியறத நினைச்சா எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. கிஷோர் கை கழுவ சென்ற போது மற்ற மூவரும் பேசிக்கொண்டனர். கிஷோரை ரயில வழி அனுப்புறப்போ ஒரு பரிசு தரணும், என்ன தரலாம்? ராஜாத்திக்கு ஒரு வாரமாக மனசு அலைப்பாய்ந்தது. எங்க கிஷோரின் நடமாட்டத்தையே காணோமே. அவருடைய பைக்கும் இல்ல, மேல மாடியில அவரோட பேச்சு குரலும் இல்ல. எனக்கு 2 தினங்களுக்கு ஒரு முறை தப்பாம போன் செய்வாரே, போனும் வரல. வெளியூரில் போயிருக்காரா என்ன? பைக் எடுத்துக்கிட்டா? அவருடைய அலுவலகத்துக்கு கீழே உள்ள ஹோட்டலின் தொலைபேசி எண் என்னிடம் இருக்கிறது. 2-3 முறை பேசியுள்ளேன். அழைத்து பார்க்கலாமா? அம்மா மதிய உறக்கத்தில் இருந்தபோது ராஜாத்தி போன் செய்தாள். மாடியில் இருக்கிற LIC அதிகாரி கிஷோரை கொஞ்சம் கூப்பிட முடியுமா? அவர் காலி பண்ணி ஒரு வாரத்துக்கு மேலாச்சேங்க. என்னது, காலி பண்ணிட்டாரா? ஏன் என்கிட்ட கூட சொல்லாமலா? யாரை விசாரிப்பது? அம்மாவையா? என்னவென்று அம்மா சந்தேகப்படலாம். இப்போது இந்த நேரத்தில் மாடியில் முத்தையா மட்டும்தான் இருப்பான். அவனிடம் கேட்கலாம். படிப்பதற்கு புத்தகம் வாங்க போக வந்ததாக சொல்லிவிட்டு எங்கே வாசலில் பைக்கை காணோம் என்று எதேச்சையாக கேட்கலாம். ராஜாத்தி ஓசையின்றி வெளிக்கதவை திறந்து கொண்டு வெளியேறி படியேறினாள். மாடியில் கதவு சாத்தியிருந்தது. அழைப்பு மணியை அழுத்த நீண்ட நேரம் கழித்து கதவு திறக்கப்பட்டது. போர்வையால் போர்த்தி கொண்டிருந்த முரளி முகவாட்டத்துடன், வாங்க, என்ன வேணும் என்றான். நீங்க வேலைக்கு போலையா சார்? இல்ல, காலையிலிருந்து காய்ச்சல், படுத்துட்டேன். என்ன சமாச்சாரங்க? உட்காருங்களே. இருக்கட்டும், முத்தையா இருந்தா படிக்க ஏதாவது புத்தகம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். மளிகை ஜாமான் வாங்கணும்னு போனா, இருங்க நான் எடுத்து தர்றேன். பரவாயில்லைங்க சார், நீங்க ஓய்வெடுங்க, நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன். ஆமா, வாசல்ல பைக்கை காணுமே, கொஞ்ச நாளா எங்க அந்த சாரு?
ஓ, கிஷோரை கேக்குறீங்களா? அவனுக்கு வேலை மாற்றலாகி சென்னைக்கு போயிட்டான். பைக்கை வித்துட்டான். சென்னையில அவனுக்கு கார் கொடுத்திருக்காங்களாம். மறுபடி இங்கேயே வர முயற்சி பண்றேன்னு எழுதியிருந்தான். திக்கென்றது ராஜாத்திக்கு. தாவணி முகப்பில் கழுத்தை துடைத்துக் கொண்டாள். அலுவலகத்தை காலி செய்திருக்கிறார். பைக்கை விற்றிருக்கிறார். இங்கே இருந்து ரகசியமாக பயணித்திருக்கிறார். வேலையில் சேர்ந்து நண்பனுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் என்னிடம் இவை எல்லாவற்றையும் மறைத்திருக்கிறார். ஏன் ஏன்? கண்கள் இருட்டிக் கொண்டு வந்தது. சென்னை விலாசம், தொலைபேசி எண் என்னவென்று கேட்க வேண்டும். கடிதம் எழுத வேண்டும். போனில் பேச வேண்டும். எப்படி கேட்பேன்? காரணமில்லாமல் விலாசம் கேட்டால் என்ன நினைப்பான் இவன்? சரிங்க என்று விடுவிடு என்று இறங்கி தன் அறைக்கு வந்தாள். வியர்த்தது. லேசாக மயக்கம் வந்தது. என்ன அர்த்தம் இந்த செயல்களுக்கு? அதெப்படி என்னிடம் மறைக்கலாம்? ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆகிறது. ஒரு வாரம், 7 நாள், 7 நாள். திடீரென்று திரும்பி நாள்காட்டியை பார்த்தாள். இன்றைக்கு என்ன தேதி? 15. வழக்கமாக என் தேதி 7 அல்லது 8 ஆயிற்றே. இன்னும் மாதவிடாய் ஏற்படவில்லையே. 7 நாள் தள்ளிவிட்டதே. இப்படி எப்போதும் தள்ளி போனதில்லையே. கடவுளே, ஒருவேளை. ராஜாத்திக்கு உடலெங்கும் சிலிர்த்தது. கணினி வகுப்பு முடித்துக்கொண்டு சைக்கிளில் தன் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தாள் ஆனந்தி. அம்மா கால்வலிக்கு வழக்கமாக சாப்பிடும் மாத்திரைகள் 15 நாளுக்கு தேவையானதை வாங்கி வரச் சொன்னது நினைவு வந்தது. வழக்கமாக மருந்துகள் வாங்கும் அந்த கடைக்கு முன்னால் நிறுத்தி உள்ளே சென்றபோது கடைக்குள் இருந்து இறங்கி வந்தான் முத்தையா, கையில் மாத்திரைகளுடன். என்ன முத்தையா, உடம்பு சரியில்லையா என்றாள். எனக்கில்லம்மா, முரளி சாருக்கு. என்ன அவருக்கு என்றாள் பதட்டத்தை சிரமப்பட்டு விழுங்கிக் கொண்டு. காலையிலிருந்து காய்ச்சல். ஆனந்தி மாத்திரைகளை வாங்கிக் கொண்டு புறப்பட்ட போது மனசு தவித்தது. முரளி எப்படியாவது பார்க்க வேண்டும் போல் இருந்தது. எப்படி என்று புரியாமல் குழம்பினாள். வீட்டுக்குள் வந்ததும் அவள் அம்மா, ஆனந்தி, மாடி குளியலற குழாய திறந்து வச்சுட்டாங்க போல இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு மேல தண்ணி கொட்டுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. போய் சொல்லிட்டு வாயேன் என்றாள். நன்றிமா என்று மனதில் சொல்லிக்கொண்டு இரட்டை பின்னல்கள் பெண்டுலங்களாய் அசைய மாடிப்படி ஏறி மேலே வந்தாள் ஆனந்தி. கதவு திறந்தே இருந்தது. சமையல் அறையில் முத்தையா வேலையாய் இருப்பது இங்கிருந்தே தெரிந்தது. கட்டிலில் சாய்ந்து அமர்ந்திருந்த முரளி மடியில் தலையணை வைத்து அதன்மேல் நோட்டு புத்தகம் வைத்து ஏதோ எழுதி கொண்டிருந்தவன் கொலுசு சத்தத்தில் நிமிர்ந்தான். ஏய் ஆனந்தி, என்ன இது இப்படிலாம் அதிர்ச்சி தர்ற என்று திரும்பி முத்தையா வருகிறானா என்று பார்த்து கொண்டான். மருந்து கடையில முத்தையா சொன்னான், என்ன உடம்புக்கு? லேசா காய்ச்சல். காலையிலே மாத்திரை சாப்பிடுறதுக்கு என்ன? இவளும் சமையலறையை பார்த்து கொண்டே நெற்றியில் கை வைத்து தொட்டு பார்த்தாள். ஓய்வெடுக்காம என்ன எழுதிட்டு இருக்கீங்க? ஒரு கவிதை, காதல் கவிதை. எங்க? இன்னும் முடிக்கல, முடிச்சிட்டு காலையில தர்றேன்.
அருகே மேசை மேலிருந்த கைக்குட்டையை பார்த்து அதை சட்டென்று எடுத்தாள். இது ராஜாத்தியோட கைக்குட்டையாச்சே, இங்க எப்படி வந்துச்சு? கொஞ்சம் முன்னாடி இங்க வந்திருந்தாங்க. எதுக்கு? படிக்க ஏதாச்சும் புத்தகம் வாங்கிட்டு போக. எனக்கு காய்ச்சல்னதும் நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லி இறங்கி போயிட்டாங்க. அவங்க போனதும் தான் இது கீழே கிடந்ததை பார்த்து எடுத்து வச்சேன். முத்தையா கிட்ட கொடுத்து அதை கொடுக்க சொல்லணும்னு நினைச்சேன், நீயே கொடுத்துரு. அது சரி, நீ எப்படி தைரியமா மேல வந்த? இங்க குளியலறை குழாய் திறந்திருக்குன்னு அம்மா சொல்ல சொன்னாங்க. அது வாசர் தேஞ்சிருச்சு, இறுக்கமா மூட முடியல, அதான் கசியுது. அடைக்க சொல்றேன். காஃபி குடிக்கிறியா? ஐயோ, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வர இவ்வளவு நேரமான்னு கேட்பாங்க. நான் வரேன், உடம்ப பாத்துக்கோங்க. ஆனந்தி கீழே இறங்கி சென்றதும் முத்தையா காஃபியோடு வந்தான். முரளிக்கு திடீரென்று விழிப்பு வந்து அருகில் இருந்த கடிகாரத்தில் நேரம் பார்த்தான். 1:10. சில்வண்டுகள் கோரஸ் பாட தென்றல் திரைச்சீலைகளை கடத்தும் முயற்சியில் மீண்டும் மீண்டும் தோற்றுக் கொண்டிருந்தது. காய்ச்சல் சுத்தமாக விட்டு சொத சொதவென்று வியர்த்திருந்தது. போர்வையை விலக்கினான். தூக்கம் கலைந்து போனது. வியர்வை அடங்க சற்று நேரம் பால்கனியில் நிற்கலாம் என்று தீர்மானித்தான். எழுந்தபோது கவிதை எழுதி கொண்டிருந்த நோட்டு கீழே விழுந்தது. எடுத்து வைக்காமலே உறங்கிவிட்டேனா? குனிந்து எடுத்தான். பாதியில் விட்ட அந்த கவிதையை முடிக்க விரும்பினான். மொட்டை மாடிக்குச் சென்று சற்று நேரம் உலாத்தி அந்த கவிதையை முடிக்க தீர்மானித்தான். பேனா எடுத்துக்கொண்டு படிகள் ஏறி வந்தான். நிலா முழு வட்டத்தில் இருந்தது. மரங்கள் கருப்பு பூசியிருந்தன. தூரத்தில் வாகனச் சத்தம். சோம்பப்படி போல பிசிறு பிசிறாய் மேகங்கள். முரளி எழுதியது வரை அந்த கவிதையை படித்தான். அவள் மிதிக்கிற பூமி, எனவே இந்த பூமியை மிதிப்பதில் மகிழ்ச்சி. அவள் பார்க்கிற வானம், எனவே இந்த வானம் பார்க்க சுகம். அவள் கேட்கிற சத்தம், எனவே இந்த சத்தம் கேட்க இனிமை. இப்படி கவிதையை எப்படி முடிக்கலாம் என்று பேனாவை உதட்டில் குத்தி யோசித்துக் கொண்டே நடந்தான். நின்றான். கைப்பிடிச்சுவரில் சாய்ந்தான். ஒற்றை காலை உயர்த்தி மடக்கி நோட்டு பிரித்து எழுதினான். தென்றலே, உனக்கும் சொல்கிறேன் கேள். என்னை தொடுவதற்கு முன் நில், அவளை தொட்டுவிட்டு பிறகுவா. கவிதை மிக நிறைவாக இருந்தது. நாளைக்கு ஆனந்தியிடம் சேர்ப்பிக்க வேண்டும். உடனே கீழே போய் அவளை எழுப்பி படிக்க கொடுத்து அவள் முகத்தில் படரும் சிவப்பை பார்க்க எழுந்த ஆவலை அவன் கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டான். கீழே சென்று படுக்கலாம் என்று தீர்மானித்த போது வீட்டின் பின்புறம் யாரோ ஓ என்று வாந்தி அடித்து ஓங்காரிக்கும் சப்தம் கேட்டது. ராஜாத்தி வாந்தி எடுத்துவிட்டு துவைக்கும் கல்லில் அமர்ந்து கொண்டு முழங்காலில் தலையை பதித்து முதுகு குலுங்க விம்முவதை பார்த்தான் முரளி. ஹலோ மேடம், என்னாச்சுங்க? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? டாக்டர் யாரையாவது கூட்டிட்டு வரட்டுமா? இவன் குரலில் திடுக்கிட்டு வெளவெளத்து எழுந்து கொண்டாள் ராஜாத்தி. ஒன்னும் இல்ல சார், வயிற்று வலி, செரிமானம் ஆகல, ஒன்னும் பிரச்சனை இல்ல என்று விட்டு விருட்டென்று உள்ளே போனாள். முரளி காலையில் எழுந்தபோது அவன் மார்பில் ஒரு கத்து ரோஜா பூக்களும் ஒரு அட்டையும் இருந்தன. அட்டையில் வாழ்த்துக்கள் என்று இருந்தது. புரியாமல் விழிக்க காஃபியோடு வந்த முத்தையா, உதயகுமார் சார் தான் இதை வைக்க சொன்னாரு, உங்க மேல வேலைக்கு புறப்பட்டு போயிட்டாரு, அப்புறமா உங்களை ஆபீஸ்க்கு போன் பண்ண சொன்னாரு என்றான். எதுக்கு தனக்கு பாராட்டு என்று புரியாமல் தோள்களை குலுக்கிக் கொண்டு குளியலறை சென்றான். உடுத்தி புறப்பட்டு யுவராஜ் வீடியோஸ் வந்ததுமே உதயகுமாருக்கு போன் செய்தான். என்ன உதய், என்ன திடீர்னு பாராட்டெல்லாம், அதுவும் சினிமா பாணியில? படவா, புரியாதே உனக்கு, கள்ள பயல்டா நீ. ஐயையோ, உண்மையாவே புரியல. உன்னோட காதல் நிறைவேற என்னோட வாழ்த்துக்கள். ஏய், அதெப்படி உனக்கு? ராத்திரி நோட்டு புத்தகத்தை மார்புல திறந்து போட்டுக்கிட்டே தூங்கினேன். எடுத்து வைக்கலான்னு பார்த்தப்போ கவிதை படிச்சேன், புரட்டினேன். ராமஜெயம் மாதிரி எங்க பார்த்தாலும் ஆனந்தி ஆனந்தின்னு ஒரே புலம்பல். அப்புறம் புரிஞ்சுக்க முடியாதா? பாத்தியா, மத்தவங்களை விடு, என்கிட்ட கூட மறைச்சிட்டியே. இல்ல உதய், மறைக்கல. ஒரு சரியான சந்தர்ப்பத்துல நிதானமா சொல்லணும்னு தான் இருந்தேன். அமையல, உன்கிட்ட மறைப்பனா? சரி சரி, அப்போ அந்த சந்தர்ப்பத்தை இன்னைக்கு மாலைக்கு வச்சுக்கலாமா? எப்படி? என் பொண்ணு சுற்றுலா போகணும்னு சொன்னா இன்னைக்கு அழைச்சிட்டு போறதா சொன்னேன். மாலை 5 மணிக்கு நீ அவளோட விடுதிக்கு வந்துரு, 3 பேருமா போலாம். ஆனா உன் ஆனந்தியோட உன்னோட எந்த நிகழ்ச்சியும் இல்லைன்னா தான் கிண்டலாக்கும். அவசியம் வர்றேன், போலாம். முரளி, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும்டா. உதய் எனக்கு நண்பர்கள் தவிர வேற யாருமே இல்ல. நாளைக்கு எங்க கல்யாணத்துல ஏதாவது சிக்கல் வந்தா நீங்க தான்ப்பா ஹெல்ப் பண்ணணும். என்ன முரளி இது அசடாட்டம்? இதை நீ சொல்லணுமா? எந்த சிக்கலும் வராது, தைரியமா இரு. அவங்க அக்காவுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இதே மாதிரி ரகசியமா வச்சுக்கோ. அப்புறம் இன்னொரு விஷயம், எல்லை மீறிட வேண்டாம். சச்ச, இல்லவே இல்லை, மாட்டவே மாட்டேன். எழுத்தாளர் திரு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எழுதிய தொட்டுவா தென்றலே என்கிற நாவலின் 3வது பாகத்தை தான் நீங்க இப்ப கேட்டீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.